MERCURY நேயர்களுக்கு வணக்கம். நான் சபர்மதி. நான் இப்போ எங்க இருக்கேன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பானாம்பட்டி ஏரி அப்படின்ற ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். இப்போ அஹ், சமீப காலமா ஒரு செய்தி வந்து நிறைய இடத்துல வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆஹ் என்னன்னா சசிராஜா அப்படின்றவரு ஆஹ் மரம் ஆயிரத்தி ஐநூறு மரம் வந்து ஏரி ஓரமா நட்டுட்டு இருக்காரு. என்ன மரம் நடுறதெல்லாம் வந்து ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம், ஒரு சாதனையா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அவர் வந்து பறவைங்களுக்காக மட்டுமே இந்த ஆயிரத்தி ஐநூறு மரமும் நட்டுட்டு அவர் ஒரு ஆள் மட்டுமே இது ஃபுல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அண்ணா வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம போய் அவரை பார்த்து பேசி என்ன நிறைய தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கங்க வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்குங்க.
ஆஹ் இன்னைக்கு அதிகாலை என்ன பண்றீங்க?
இப்போ தண்ணி பாசெல்லாம் வந்தாங்க.
அப்படிங்களா?
ஆ
இப்ப இதுல இதுல என்ன ஃபுல்லா போயிருக்கு?
ஆஹா, இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டா ஆ பா பார்த்துங்க.
ஆ, வரட்டா?
இந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் தான் இந்த இது அரை கிலோமீட்டர் தண்ணி போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம தண்ணியை வந்து கையில் முண்டு முண்டு ஊற்ற முடியாது. அது முன்னே கையில் தான் முண்டு ஊற்றிருந்தோம். இது மேலே ஒரு பத்து வாளி வச்சுருப்போம்.
ஆமா ஆமா. ஓகே ஓகே ஓகே.
பசங்க அப்போ கூட்டம் வருவானு. இப்போல்லாம் பசங்க யாரும் வரமாட்டானோ, எல்லாம் பசங்க கேம் தான்றாங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம கூட்டினா யாரும் வரமாட்டானோ. அடைய போய் வேலையெல்லாம் செஞ்சுக்கிறாரு, எங்களுக்கு கூப்பிட்றேன்றாங்க.
காலையில எத்தனை மணிக்கு இந்த வேலை எழுந்திருச்சு தொடங்குவீங்க?
காலையில் ஒரு நாள் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம கொல்லியில் வேலை இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு ஒன்றரை மணி நேரம் தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொல்லி போயிடுவோம்.
ஆ ஆ
அப்புறம் கொல்லியில் வேலை முடிச்சுட்டு சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்தால் மறுபடியும் ஏரியில் தான் வருவோம்.
ஆ. ஃபுல்லா ஏரியில தான் இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், வேலை இல்லைன்னா ஆமாம் வேலை இல்லைன்னா ஏரியில் தான் இருப்போம் நாங்கள்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஏரி தான். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஏன்னா நம்ம வெளியில் எங்கன்னா உட்காந்து பேசின்னு வேஸ்ட்டாக டைமிங் போகும். இங்கே வந்தோன்னா ஒரு மரத்துக்கு ஆடு மாடு சாய்ச்சிரும், அது ஒரு கறி வெட்டி ஒரு முள் போடலாம்.
ஆ ம் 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 ம்.
நம்ம எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குன்னு இப்படி வந்துடுவோம். அவ்வளோ. அங்கே போ பார்த்து வழுக்கம் பார்த்து இறங்கு பார்த்து.
எந் எதனால வந்து இந்த மாதிரி மரம் நடணும்? ஏன்னா நீங்க நினைச்சிருந்தா உங்க வயல்லயோ இல்ல உங்க வீட்லயோ பண்ணிருக்கலாம்.
ஆமாம், நான்
இது ஏன் கர குறிப்பிட்டு இந்த ஏரி ஓரமா நான் நட நான் நட- நடணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு?
நான் ஆரம்பத்தில் ஏரி பக்கம் வருவோம் நாங்கள் குளிக்கிறதுக்கு. அப்போல்லாம் வரக்கெல்லாம் ஒரே முள் மரம் தான், ஃபுல்லாகவே முள் மரம், உள்ளே வர முடியாது.
ம், ம், ம். ஆஹா.
அப்போ வந்து கருவேல மரம் அதெல்லாம் பார்த்தா கரும்பு நிறையா இருக்கும். சரி, அப்போ தான் நம்ம என்ன பண்ணோம், ஏதோ ஒரு மரம் வைக்கணுமேன்னு ஒரு எண்ணங்கள் வந்தது.
ம்.
சும்மா ஆரம்பத்தில் அந்த தலப்பில் ஒன்று வச்சு பார்த்தேன்.
ம்.
சரி வச்சோம், நல்லா மரம் நல்லா கிளம்பி வந்தது. சரி அப்படியே நம்ம இதுக்கப்புறம் ஒரு ஒரு மரமாக உருவாக்கணும்.
ம்.
ரோட்டில் இருந்த மரத்தெல்லாம் சரி புடின்னு வருவேன்.
ம்.
சரி புடின்னு வந்து ஏரியில் அப்படியே கடப்பாறையில் ஊனி நட்டுருந்தேன்.
ஆ.
அந்த நட்டில் என்ன பண்ண கிளம்புது, ஆனால் ஆடு மாடு கடிச்சி போகுது.
ஆ.
முள் வெட்டி போட்டு ஒன்றும் பண்ண முடியல.
ஓ. ஆ.
சரி அப்படியே என்ன பண்ணேன், சரி இதோட கொஞ்சம் ஹைட் கன்று வாங்கணுன்ட்டு ரம்யா கார்டன் பார்த்தேன். ஒரு அஞ்சு மரம் அப்படியே வாங்கினோம்.
ம்.
வாங்கின்னு வந்து நட்டு பார்த்தோம். அப்படியே எல்லா மரம் துளுக்க ஆரம்பிச்சுது. துளுக்க ஆரம்பிச்சு அதுலேருந்து தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணோம். இப்போ ஒரு குழந்தை நம்ம பார்த்தோன்னா எப்படி இருக்குது, நம்ம வீட்டை ப பசங்களால அதே போல் தான் ஒரு மரமும் நம்ம உருவாக்குறது.
ஆமா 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 ஆமா. அந்த மாதிரி.
நம்ம பசங்களுக்கு சாப்பாடு காலையில வந்து சாப்பிட்டாங்களா இது பண்ணணும்.
ஆமா.
அதே போல் இந்த மரம் வந்து பார்த்தாலே எனக்கு டெய்லியும் வந்து பார்க்கல ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னப்பா மரத்து கூட நீ பேசி நிற்கிறான்னு.
ம். ஓ! மரத்து கூட பேசலாம் செய்வீங்களா?
பேசுறியா டெய்லியும் வரல.
ஆ, ஆ.
இப்போ நம்ம டெய்லியும் யாருன்னா நம்ம ஃப்ரெண்டு வரது பார்க்கணுமா, அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ பார்த்துட்டா நாளைக்கு என்னப்பா எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
அதே போல் தான் மரமும் நம்ம இது அது மரத்துக்கும் உயிர் இருக்குது.
ஆமா. ஆ.
இப்போ ஒரு நாவ மரம் வச்சேன், இப்போ நம்ம கொல்லியில் வச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற என்ன பண்ணுவாங்க, என் கொல்லி இடம் வந்து பறிக்கிறேன்னுவாங்க.
ம். ஆமா.
இப்போ இங்கே வச்சேன்னா யார் வேணாலும் பறிச்சு சாப்பிட்லாம்.
ஆனா எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீட்ல வச்சு ஒரு பழமா இருக்கட்டும், ஒரு காயா இருக்கட்டும், அத நம்ம தான் வந்து சாப்பிடணும்னு நெனைப்போம்.
ஆமாம்.
நீங்க ஏன் வந்து இல்ல மக்கள்லாம் சாப்பிடட்டும், அவங்க வந்து நிழல்ல உட்காரட்டும்ன்ற ஒரு எண்ணம் ஏன் உங்களுக்கு இருக்கு?
இல்லைம்மா, நம்ம வந்து பிறக்கக்குள்ளே எதுவுமே எடுத்துன்னு வரதுக்கு இல்லைக்கா, போகக்குள்ளே எதுவும் எடுத்துன்னு போகிறது கிடையாது.
ஆ.
இது வந்து நாலு பேர் பறிச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அவங்க வச்சாங்க ஒரு பேர் இருக்கும். இப்போ பா இப்போ வரதுனால பெரிய பெரிய பறவைலாம் வருது, ரெக்கை அதெல்லாம்.
அப்படியா? எ எத்தன வகையான பறவை வந்து நீங்க
ஆமாம், மொத்தம் அறுபத்தாறு பறவைகள் அன்றைக்கி சுரேஷ் சார் ஒருத்தர் கணக்கெடுத்தார், பாண்டிச்சேரிக்காரங்க வருவாங்க.
ஆ, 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 ஆ.
அப்புறம் எல்லாம் போன வாரம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்தாங்க, அவங்களும் வந்து கணக்கெடுத்து அப்போ தான் கேட்டாங்க, இந்த இதெல்லாம் யார் பறவை, இனிமேல் நம்ம தான் சார் நட்டுங்கிறோம்.
ம், ம், ம். ம்.
இலப்ப மரம் வைக்கிறியா, இது எதனால் வைக்கிறேன்னு கேட்டார்.
ஆ.
இலப்ப மரம் தான் இப்போ ஃபுல்லாகவே வைக்கிறேன்.
ஓ! அப்படியா? ஏன் எதுனால?
இப்போ இலப்ப மரம் வைக்கிறேன்னா அந்த இலப்ப மரத்தினால பறவைகள் நிறையா வரும், வவ்வால் வரும், பச்சைக்கிளி வரும்.
ஆ. ம். ம்.
பச்சைக்கிளி அழிஞ்சு போச்சு இன்றைக்கி, பச்சைக்கிளியே பார்க்க முடியல.
ஆமா.
பறவைகள் வந்து அந்த எச்செல்லாம் இது பண்ணக்குள்ள அந்த தண்ணி சத்து இருக்குள்ள பயிருக்கு நல்லாயிருக்கும். அப்போ விவசாயிகளுக்கும் கொஞ்சம் நல்லது தானே அது.
புரியுது, புரியுது.
அதனால் நாமளும் ஒரு விவசாயி தான், அது நம்ம கொல்லிக்க இருக்குது.
ஆ.
ஊரில் வந்து போச்சு.
ஆ.
இப்போ ஒரு காலத்தில் இது வாக்கிங் மாதிரி வந்தாங்கன்னா அளந்த காடு மாதிரி இப்படி போவோம்.
அப்படியே அப்படியே அடர்ந்து இருக்கும். அ.
அதனால கிட்ட மரம் கிட்ட கிட்ட வச்சுப்போம் பாரு. இந்த மரம் வந்து ஒரு நண்பர் வாங்கி கொடுத்தாரு, உளுந்தூர்பேட்டை டிரைவரு.
இது புளிய மரங்களா?
ஆ, புளியா மரம்.
ஆமாமா. ஆ.
அவர் உளுந்தூர்பேட்டை, அவங்க பையனுக்கு வாங்கி கொடுத்தாரு பிறந்த நாளுக்கு.
ஆ, ஆ. ஓ! நீங்க வந்து இப்பவே ஃபியூச்சர வந்து காக்கணும் அப்படின்றதுக்காக பயங்கரமா பண்ணிட்டுருக்கீங்க.
ஆ இல்லை, இது வந்து மரம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லைக்கா.
ஆ.
இப்போ டெல்லிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூலில் ஒரு வாரம் லீவ் விட்ருவாங்க, பொல்யூஷன் அதிகமாக இப்போ காற்று தரம் மாறி போகுது, ஸ்கூல் மூடிடுறாங்களோ.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் வரக்கூடாது, நம்ம தமிழ்நாட்டிலையும் வரக்கூடாது.
நம்ம ஊர்ல நடக்கக்கூடாது. ஆ.
அதுக்காக நம்ம ஒரு ஆள் முயற்சி தான், வேறு ஒன்றும் இல்லைக்கா.
இப்ப மரம் நடுறப்ப ஆரம்பத்துல கண்டிப்பா நெறைய பேர் உங்கள வந்து ஏதாவது ஒரு பேசியிருப்பாங்க. வீட்ல எல்லாம் என்ன சொன்னாங்க?
வீட்டில் நான் வந்து நடுறது தெரியவே தெரியாது, அவளுக்கு தெரியாத வந்துடுவா.
அப்படியா? ஆ.
எங்கடா போனேன்னா அது அங்கே சும்மா போன ஏரிக்கு போனேன் அப்படி வந்துடுவேன். மரம் நடுறதுலாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
ஆ. ஆ.
ஏன்னா சொன்னேன்னா பேசுவாங்க, இங்கே இருக்க கொல்லியில் இருக்கிற வேலையை செய்யறதை விட்டுட்டு நீ போய் வெளியில் போய் வேலை செய்யறது சொல்லுவாங்க.
ஆ. <laughs> சொல்றதில்ல.
அதெல்லாம் நான் வீட்டில் சொல்ல மாட்டேன். ஆமாம், இப்போயே கூட வந்தாங்கன்னா தெரியாது.
ஆ, ஆ, ஆ. ம்.
ஏன்னா எங்கடா போகிறேன்னா இந்த விழுப்புரத்தில் இருக்கிறேன்னு தான் சொல்லுவேன். பசங்களை கூட்டின்னு வருவேன் நடுறதுக்கு.
ம், ம், ம்.
அப்போல்லாம் ஒரு அஞ்சு பசங்க ப பத்து பசங்க வருவணும் ஆரம்பத்தில்.
ம். ம்.
அதுக்கு ஆரம்பத்தில் வந்து என் கூட ஒரே ஒரு விஜய் மட்டும் தான் இருந்தான்.
ம்.
அவனை ரெண்டே பேர் தான், நாங்கள் ரெண்டு பேர் தான் முயற்சி எடுத்தோம்.
ம்.
டீ கலருக்குலாம் இவர் போய் மரம் வைக்கிறாரு, ஏரில் வச்சு கிளப்பிட்டு போகிறாரு அப்படின்னாங்க.
ஆ. ஓ! ஆ.
அதெல்லாம் ஏரிலாம் கிளம்ப முடியாதுப்பா அப்படின்னாங்க.
ம்.
சரி பார்க்கணுன்ட்டு இருந்தோம்.
பாக்குறேன் நானும்.
பார்க்குறேன் அது நாலு பேர்.
அது வருதா இல்லையான்னு.
இப்போ ஒரு மனுஷன் முயற்சி பண்ணால் தான் ஒரு மலை உடைச்சே இப்போ ட்ரெயின்லாம் போகுது.
ஆ. ஆமா, ஆமா.
அது மலையாக இருக்குது, எதுக்கு நம்ம உடைக்கணும், அட போக முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நம்ம அப்படியே தான் நிற்க முடியும்.
ஆமா. சரி.
இப்போ இந்த இதுக்கே இப்போ இந்த ஓஸ் இழுக்கும்ல, இப்போ ஜேசிபிஎல்லாம் நாம தான் க்ளீன் பண்ணோம்.
சரி. ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. ஓ!
இப்போ
இது வந்து நீங்க தான் கிளீன் பண்ணி போட்டிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ இந்த செடி இருந்ததில்ல, அந்த செடி மாட்டிச்சுன்னா ஓஸ் அப்பப்போ உடஞ்சி போகுது, மடங்கிக்குது.
ஆ. ஆ. ஆமா.
அதனால் இந்த ஓஸ் இருக்குனால நம்ம ஒரே ஆள் தான் இத்தணும். நேற்று ஒரு ஆள் இத்தனை வந்து தான் மந்தரம் வச்சுக்கிறேன்.
இது மொத்தம் எத்தனை கிலோமீட்டருக்கு நீங்க போட்டு வச்சிருக்கீங்க?
இது ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் வருங்க.
ஃபுல்லா ஒன்னே ஒன்னே முக்கால்.
ஆமாம்
இந்த இடம் பார்த்தாலே ஃபுல்லா ஆடு மாடெல்லாம் வந்து மேய விடுவாங்க நிறைய.
ஆமாம், பத்து மணிக்கு வந்துடும் எல்லாம் நிறையா.
ஆமா ஆமா ஆமா, மேய விடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து இந்த செடியெல்லாம் வந்து பாதுகாத்தீங்க அதுகிட்ட இருந்து?
இப்போ நம்ம இதை பாருக்கா, செடி நட்டுட்டுனா அப்படியே விட்டு போயிட மாட்டோம். இதுக்கு முள் கழி போடணும், முள் வேலி போடணும்.
ஓ, அந்த அதான் அந்த முள்ளு வேலி. ஆ ஆ ஆ ஆமா.
இதெல்லாம் பண்ணால் தான் நம்ம மரத்தை உருவாக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
இந்த முள் வெட்டி மீறியும் ஆடு வந்து மேயும்.
ஓ ஆ.
அப்புறம் என்ன பண்ணால் இந்த துணி வச்சு கட்டலான்னு பார்த்தேன்.
ஆ. ம்.
அது இவ்வளோ மரத்துக்கு ஒரே ஆள் துணி வச்சு கட்ட முடியாது.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு ஐடியா பார்த்தேன்.
ஆ.
சாணிக்கார சோப்பு, நம்ம துணி போடுற சோப்பு ஒன்று வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ. ஆ.
அதை போட்டு ஊற வச்சுட்டு சாணி வாரி அதில் அந்த அண்ணன் அந்த வாளில் போட்டு கரைச்சி அது மேலே தெளிச்சிட்டுனா ஆடு மேயாது, செடி ஒன்றும் ஆகாது, செடி ஒன்றுமே ஆகாது.
ம். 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 ஆ. அது செடிக்கு ஒண்ணும் பண்ணாதா? ஒண்ணும் ஆகாது. சரி சரி.
அந்த அளவுக்கு அதெல்லாம் சாணி தான் தெளித்து வச்சுருப்பேன். இது வந்து அத்தி மரம்.
ஆ.
இது அத்தி,
ஓ, இந்த அந்த சின்னது காமிச்சது இது கொஞ்சம் பெருசா வந்திருக்கு இதுங்களா?
இது பெருசு. ஆமாம் ஆமாம்,
ம். ஆக்சுவலா இன்னும் அத்தி மரம் நல்லா பெருசா வரும்ல படர்ந்து.
நல்லா பெருசாக வரும். ஆமாம், படது.
ஆமா, பாத்திருக்கேன்.
இந்த அத்திக்காய் வச்சா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆமா.
அந்த இதை பிடிச்சிக்கிற ரமேஷ், இன்னும் முனை பிடி, முனை பிடிச்சிக்க. அந்த ஓசை லைட்டாக ஒரு கையில் பிடிச்சிக்க, மடங்கு போகுது
சரிண்ணா. இப்ப நீங்க அடுத்து தண்ணி பாய்ச்சணும்ல, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
இது. ஆமாம், இந்த
வாங்க தண்ணி பாய்ச்சலாம். நானும் வரேன் உங்க கூட.
இப்போ இந்த மாதிரி ஒரு மூணு ஆளுக்கு இந்த ஓசெல்லாம் இருக்குது இந்த மாதிரி.
ஓ.
இது நம்ம ஒரே ஆளே செய்வோம். ஓசை அங்கே கீழே போட்டுட்டு இந்த மாதிரி ஈத்துன்னு வருவோம். இந்த இது வந்து நம்ம ஒரு ஆள் தான் பாசின்னு வருவோம். அதே போல்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் எப்படி தெரிஞ்சது இந்த மாதிரி இந்த மரம் வந்து?
நம்ம இப்போ ஆனால் படிக்கிறது, நம்ம படித்தது வந்து ஆறாவது தான். அந்த அளவுக்கு படிப்பு நமக்கு தெரியாது.
ஆ. ஆ.
சும்மா நம்ம செல்லில் வீடியோக்களை பார்த்து சில பேர் சொல்லுவாங்க உடம்புக்கு நல்லது அப்படின்னுவாங்க.
ஆ. ம்.
சரி, அதுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி மரம் வச்சேன்.
ம். ம்.
இந்த மஞ்சள் பூ பூத்துதுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இடையிருந்து பார்க்கல.
ஆ, மஞ்ச கலர்ல ஃபுல்லா மரம் ஃபுல்லா பூக்குமே அந்த பூங்களா?
ஆ, மஞ்சள் கலர் பூ, மரம் ஃபுல்லாக பூ, அந்த மரம் அது.
ஆ.
அதுக்கப்புறம் இது வந்து ரெட் கலர் பூ பூக்கும், இந்த கொக்கி பூ பார்த்தோன்னா அப்படியே இயற்கையாக இருக்கும்.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா அப்படியே பயங்கரமா இருக்கும்.
ஆ, அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சோம் மரம்.
ஆ, ஆ. ஒரு நாளைக்கு உங்களோட நீங்க ஃபுல்லா என்ன பண்ணுவீங்கண்ணா? ஒரு நாள் ஒரு நாள் உங்களோட ஒரு நாள் என்ன பண்ணுவீங்க?
நம்ம நம்ம வந்து ஈபியில் கான்ட்ராக்ட் லேபராக வேலை செய்கிறோம்.
ம். ம். ம்.
நம்ம ஒரு இருபத்தி மூணு வருஷமாக ஈபியில் வேலை செய்கிறோம்.
ஆ.
நம்ம அதிகம் ஈபிலன்றதுல நம்ம சொந்த வேலையும் பார்ப்போம்.
அங்க வேலை இருக்கும்போது எப்படி இங்க வந்து இது?
இங்கே வந்து காலைல காலைல வந்துடுவோம்.
ம். எத்தனை மணிக்கு?
காலைல வந்து கரெக்ட் காலைல அஞ்சு மணிக்கு வந்து வருவோம்.
ஆ. ஆ.
அஞ்சு மணிக்கு வந்து டீ குடிச்சிட்டு இங்கே வந்துட்டுனா இந்த மாதிரி தண்ணி செடி தண்ணி பாசு தண்ணி பாசிட்டு போடுவோம்.
ம். ம்.
அது செடி நடணும்னா முத நாளே வாங்கிட்டு வந்து வச்சிருவோம்.
ம். ம்.
முத நாள் வாங்கிட்டு வந்து காலையிலே நல்லா அவங்க யாருன்னா ஒரு பசங்களை கூட்டின்னு வந்துடுவோம்.
ஓ! எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ எல்லாருமே வந்து ஒரு வேலை பாக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு பலன் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க.
சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா. இப்ப வந்து நானே ஒரு வேலை பார்க்கறேன்னா அதுக்கு ஒரு பலன் எனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு மரம் நட்டிருக்கீங்க, அது பறவைக்காக நட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதுல என்ன பலன் இருந்துச்சு, கிடைச்சிச்சு?
நம்ம வந்து இது எது எதிர்பார்த்தெல்லாம் நல்ல இதெல்லாம் நம்ம இயற்கையாக நடக்கணும், மக்களுக்காக சரி இந்த மரத்தெல்லாம் உருவாக்கி விடணும்.
ம்.
இன்னும் நம்ம நிறைய பண்ணணும். ஒரு தீவு மாதிரி முட்டு மாதிரி ரவுண்ட் அடித்து அப்படியே ஒரு இருபது மரம் சுற்றி ரவுண்ட் வைக்கணும்.
ஆ, அதுக்கு ஃபுல்லா தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருக்கும், காடு மாதிரி.
ஓ, சரி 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 சரி. ஆ.
பறவைகள் அப்போ நிறையா வரும் அதில்.
ஆ. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த மரம் வந்து ஒடிச்சிச்சு சார். வந்து பார்த்ததுல என்னடா மரத்தை காணுமேனு தேடி பார்க்குறேன்.
ஆ ஆ. ஆ.
தேடி பார்த்தா கீழே வந்து கிடக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் எடுத்து டீப்பு எடுத்து கட்டி அந்த மரம் எப்படி ஜாயிண்ட் இருந்தாலும் பெருத்துக்கு போகுது.
ஆ. ஓ, அந்த கீழ அந்த ஜாயிண்ட் தானா?
ஆ அந்த அந்த இது ஆ
கட்டுனாலே வந்துருங்களா?
ஆமாம், கட்டினா ஜாயின் பண்ண நம்ம இப்போ கை கால் ஓடிச்சுன்னா கட்டு போடுறோம்ல, அந்த மாதிரி கட்டு போட்டோம்.
ஆமா. கட்டு போட்டு வந்துருச்சு.
கட்டு போட்டு உருவாக்கியாச்சு. இன்றைக்கி இந்த மரம் பெருசாகிடுச்சு. இப்போ அந்த நாவு மரம், இந்த அதுக்கு முன்னே நான் நாவு மரம் பசங்க காசு கொடுத்து வாங்கினோம்.
ஆ.
இப்போ நம்ம ஊர் ஏரியில் வந்தால் ஃப்ரீயாக பறிச்சு சாப்பிடலாம். அதெல்லாம் இப்போ அந்த மரம் காய் காய்கிற மரம் அது நாவப்பழம்.
நாவப்பழங்களா? சரி சரி.
இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு மரமாக உருவாக்கி இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரம் உருவாக்கிட்டோம். அதில் காடு மாதிரி ரெடி பண்ணாச்சு.
பரவால்ல.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இது ஒரு இதாகிடும்.
ஆ ஆ ஆ.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாணி தோட்டத்துக்கு பால் முடுவாங்க.
ஆஹ.
நாம் வந்து அதெல்லாம் இந்த பார்க்க மாட்டோம். காலைல வந்து இதே ஒரு நேரத்தில் இந்த வந்து இந்த ஓசி இருக்குல்ல, நிறைய பேர் வழியிலே கக்க போயிடுவாங்க.
ஆ. ஆ.
அந்த ஓசி இருக்குல்ல கையெல்லாம் இதாகும்.
ஓ! புரியுது, புரியுது, புரியுது.
அதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம ஒன்று செய்யணும்னா இதை பாருங்க, ஆடு மேய்ஞ்சி இப்போ பட்டை குடிச்சி வச்சுப்பேன்.
ம்.
இது ஆடு மேய்ஞ்சி தான்.
ஓ! இது ஆடு மேய்ஞ்சது தானுங்களா?
ஆமாம், அந்த பல்லை போட்டு பூரி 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 பட்டை எடுத்துரும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா, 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 ஆமா. ஆ.
அது மேத அளவுக்கு நம்ம அந்த அந்த மரத்தை காட்டணும். இந்த மரம் வந்து நீர் மருதுக்கா, நீர் மருது.
என்னது? அப்படின்னா?
இது காட்டு மரம், தேக்க மரம் மாதிரி இது.
ஓ!
இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ஹைட் குடும்பம் மரம்.
ஓ!
மரம் வந்து ஒரு நாலு ஆள் சேர்ந்து அன்னைக்கு மாதிரி வரும் இந்த மரம்லாம். இது இந்த மரம் வந்து பட்டை இந்த இது வரைக்கும் உரிச்சு வச்சுப்பேன். இந்த உரிக்காத அளவுக்கு சாணி தடவிடுவோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஃபுல்லா சாணி தடவிடுவீங்க.
ஆமாம், சாணி எடுத்து அப்படியே பட்டே தீத்தின்னு வரது தான், ஒன்றும் ஆகாது.
ஆ.
இந்த இந்த புளிய மரம் வந்து என் கல்யாண நாள் நட்டுது. போன ஆமாம் போன வருஷம் நட்டோம்.
உங்க கல்யாண நாள் அன்னைக்கு. ஆ, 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 ஆ.
அப்படியே ஒரு ஒரு இதுக்கு அப்படியே என் பொண்ணு பிறந்த நாளுக்கு பசங்க நம்ம ஏரியாவில் யார் யாருனாலும் நட்டு அவங்க பேர் சொல்லி போட்டு வீடியோ அனுப்பிடுவோம்.
ஒரு ஒரு ஆ. ம், ம். போட்டுருவீங்க.
ம் இந்த இப்போ இந்த கேப்புக்கு இந்த மாதிரி நெருக்கம் இழுப்ப மரத்தை போடணும் வந்து இது.
ஆ. ஓகே.
இப்போ இந்த ஒரு மரத்தில் ஏறணும்னா எல்லா மரத்துலையும் அப்படியே போயினே இருக்கலாம். எந்த நீ கீழே இறங்க தேவையில்ல.
ஓ! அப்படி.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது? மனசுல இவ்ளோ ஆசை இருந்தாதான் வந்து இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஏன்னா நீங்க இப்ப சொல்றப்பயே உங்க இது இப்படியே படர்ந்து இருக்கும், வெயில் வராது, அந்த மரத்துல ஆரம்பிச்சு அந்த மரத்துல வந்து தாவிட்டே போலாம் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஆ வெயில் வர்றது நெடுக்கும் போயினே இருக்கலாம். ஆமாம்,
அது இந்த மரம் நடுறதுனாலயோ இல்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றதுனாலயோ உங்க மனசுக்கு அது வந்து எவ்வளவு சந்தோஷம் தருது?
இப்போ இந்த மரம் நட்டுனால நம்மளுக்கு பார்க்கறதுக்கு மரம் கிளம்ப அது வந்து ஆசையாக சந்தோஷமாக இருக்குது.
ம். ஆ, ஆ, ஆ.
நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிது மரம். அந்த மாதிரி இன்னும் நிறையா வைக்கணும்னு தான் எனக்கு எண்ணம்.
ம், ம்.
இன்னும் ஏரியா ஊர் உள்ள வைக்கணும்.
ம். ஆ.
ஆனால் ஊரில் வச்சேன் அங்கேயும் இங்கேயும் சமாளிக்க முடியல. இப்போ இங்கன்னா ஒரே ஆள் நம்ம இது பண்ணிக்கிறோம், அங்கே வந்து தண்ணி மூணு போய் இது பண்ண முடியல.
புரியுது. ஆ.
அதுக்குன்னு ஒரு வண்டி ரெடி பண்ணேன். ஒரு பாரில் போட்டு ஒரு சின்ன வண்டி ரெடி பண்ணி ஈத்துன்னு போகிற மாதிரி ரெடி பண்ணேன்.
ஆ. ஆனா முடியல.
முடியல அது.
ஒரு சில நேரத்துல பட்டு போச்சு, இல்ல வந்து மரம் வரல அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அந்த அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இம்மா நாள் இந்த இங்கே அந்த மரம் கொடுங்க, இந்த இந்த மரம் பாருங்க.
ஆ. இது இது நல்லா கட்டையே பெருசா இருக்குங்களே, வளர்ந்துச்சா?
அதான் அந்த இந்த மரம் இது புளிய மரம் நட்டேன்.
ஆ, ஆ.
புளிய மரம் அது அடியில் கிளம்பிச்சு, நல்லா கிளம்பி வந்து நல்லா பெரிய மரமாக வந்தது.
ஆ. ஆ.
ஆடு கடிச்சு ஒடிச்சிது அப்படியே.
ஐயோ.
அப்போ ஒடிச்சிட்டு வந்து பார்க்கல ஒரு கஷ்டமான விஷயம். அந்த ஆட்டை அடிச்சிடலாம்னு கூட வரும் பாவம். சரி வாயில் அடிச்சு அது எதுக்கு பசிக்கு அது மேயுது, நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது.
அச்சச்சோ. ஆ. ஆமா, ஆமா.
ஆடு மாடு மேய்க்கலன்னு சொல்லுவேன்.
ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் பார்த்துருங்க, காசு கொடுத்து வாங்கின்னு வரோம். ஒரு செடி வந்து நம்ம ஒன்று வளர்க்குறது எவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ஆமா, ஆமா.
நீங்கள் மா விட்டு மேய்ச்சிறீங்கன்னா சிரிப்பாங்க, நாங்கள் மேய்க்கிறோன்னு.
ஆ.
அவங்க விட்டுட்டு இடையே உட்காருவாங்க. ஆடு என்ன போனா பச்சையாக இருக்குது மேயும். நம்ம அது நம்ம அதையும் சொல்ல முடியாது.
மரத்துக்கிட்ட எல்லாம் பேசிருக்கீங்களா? என்ன பேசுவீங்க பேசுனா?
நம்ம மரத்தில் வரல அந்த இயற்கை காற்று. நம்ம வ இப்போ தண்ணி பாசு காஞ்சி போயிருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம தண்ணி பாசுல அவர் எல்லாம் பார்த்துன்னு இருப்பாங்க, தலையாட்டுவாங்க.
யாரு?
மரம்லாம் தலையாட்டுவாங்க ஒரு நேரத்தில்.
அப்படியா?
ஆமாம், அது ஒரு எல்லாம் சொல்லுவாங்கன்னா இப்போ மரத்துக்கிட்ட பேசுவோம் நாங்கள்.
ஆ, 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 ஆ. என்ன என்ன பேசுவீங்க பேசுனா? இப்ப அது ஆ.
உனக்கு சரி வந்துட்டேன் இரு தண்ணி பாசின்னு வரேன், ஒரு ஒரு ஆளுங்க லைனாக ஆமாம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லின்னு வருவோம்.
லைனா வர வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆ, ஆ, ஆ.
அவங்களும் கொஞ்சம் அப்படியே தலையாட்டுவாங்க, சரி சரி எல்லாம் அசைறதில்ல.
ஓ, ஓ, இப்படி அந்த இலை அசைக்கிறது.
அப்புறம் நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷம்.
ஆ. ஆ.
நம்ம இப்போ ஒரு ஆட்டை வளர்த்தாலும் எது பண்ணாலும் இப்போ வளர்த்துங்க நம்ம என்ன பார்த்துல ஓடிடுறோம்.
ஆ. ஆமா.
மரமும் அதே போல் தான். நம்ம வச்சவங்க வருவாங்களா எப்போ வருவாங்கன்னு பார்த்துன்னு இருக்கோம்.
வளர்த்துனா ஆ. பார்த்தோனே சந்தோஷம் வந்துரும்.
கொஞ்சம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி நம்ம ஆள் வந்துக்கிறாரு, நம்மளுக்கு ஏதோ தண்ணி கிண்ணி நீ பாசு வரும் அப்படின்னு.
ஆ. <laughs>
இப்போ ஒரு ஐநூறு பேருக்கு நம்ம சாப்பாடு பஞ்சு மரம்னா ஒரு பத்து பேர் மேக்ஸிமம் இருக்கணும்.
ம்.
பத்து பேர் இல்லை இருபது பேர் இருக்கணும்.
ஆமா.
ஒரு ஐநூறு பேருக்கு பஞ்சு மரம்.
ஆமா.
இந்த ஆயிரத்தி ஐநூறு மரத்துக்கு நான் சாப்பாடு போடணும்னா நான் ஒரு ஆள் தான்.
ஆமா.
அதே போல் நம்ம ஆஃபீஸில் நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி செடிக்கு தண்ணி பாசனம் ஒரு அஞ்சு லிட்டர் டீசல் வாங்கி கொடுங்க அப்படின்னா நிறைய பேர் எல்லாம் வாங்கி தருவாங்க.
ம், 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 ம். ம், ம். ம், ம், ம்.
நம்ம ஒருத்தர் பத்து லிட்டர் கேட்டால் கொஞ்சம் மலைப்பா தெரியும், அது ஆயிரம் ரூபா போகும்னு. ஒரு அஞ்சு லிட்டர் கேட்பேன்.
ஆமா. <laughs> அ, இ- ஒருத்தவங்கள்ட்ட அஞ்சு, இன்னொருத்தவங்கள்ட்ட அஞ்சு லிட்டர்.
அஞ்சு அஞ்சு இன்னும் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறவன்ட்ட பத்து லிட்டர் கேட்பேன்.
ஆ. ம், ம், ம்.
சரி இவங்க கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க, அவங்க கேட்டால் பத்து லிட்டர் வாங்கி தருவாங்க.
ஆ.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதே சில பேர்கிட்ட நான் கேட்கறத கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன்.
ஆ. ம்.
எப்படின்னா இவன் ஏமாற்றுவானா, சில பேர் எண்ணங்கள் வரும்ல.
ஓ! ஆமாமாமாமாமாமா.
நம்ம
இப்போ அ நீங்க ஆரம்பத்துல வந்துட்டு செடி நடுற டைம்லலாம் வந்து டீசல் செலவோ, இல்ல மரக்கன்னு வாங்குற செலவோலாம் எ எப்படி எப்படி சமாளிச்சீங்க வீட்ல?
ரோட்டில் போயின்னு இருப்போம். அந்த ரோட்டு ரோட்டில் மரம் இருந்தால் அந்த மரம் வேஸ்ட் ஆகிடும்ட்டு அந்த மரத்தை பிடிங்கின்னு வந்துடுவேன்.
ம். ஓ!
இந்த இந்த மரம் வந்து நம்ம நம்ம வந்த வழியில் ஒரு ரோட்டு ரோட்டில் இருந்தது இந்த அந்த காட்டை மரம்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
சரி அந்த மரம் அந்த இடத்துல வந்து டிஸ்டர்ப் வேஸ்ட்டு லைன் கீழே போகுது.
ஆ. ஆ. அதனால நீங்க அத புடுங்கிட்டு வந்துருவீங்க.
லைன் கீழே ஈபிக்காரங்க, நாங்களே ஈபிக்காரங்க தான், ஈபியில் கரண்ட் வரல வராங்கல்ல.
ஓ! நீங்க ஆமால்ல. ஆ, ஆ. அதனால நீங்க ஆ, ஆ.
சரி இந்த மரத்தை வந்து பிடிங்கி வெட்டி போட்டுருவாங்க. சரி இது புடின்னு வந்து நட்டா அந்த மூணு வருஷத்து மரங்க அது.
ஓ!
இது இந்த மாதிரி.
இப்ப மூணு வருஷம் ஆச்சு இது வளர்ந்து.
ஆமாம், இந்த மரம் இந்த மாதிரியே ஒரு ஒரு மரமாக உருவாக்குனது தான்.
ஆ, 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 ஆ. ம்.
நம்ம காலத்தில் யாரும் வைக்கல, நாளைக்கு பின்னாடி வர ஜென்ரல்ஸ் பசங்களுக்காக நம்ம இந்த மாதிரிலாம் உருவாக்கி இது பண்ணுறோம் நல்லா பசங்களுக்கு.
ம். ம். சரி. இப்போ இந்த மரம், இப்ப விவசாய நிலத்த தாண்டி நீங்க வந்து இங்க மரம் வச்சு நட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அது வந்து உங்க குடும்பத்திலயோ இல்ல உங்க வாழ்வாதாரத்தையோ பாதிக்கலையா?
அதெல்லாம் பாதிக்கும் தான்.
ஆ. ஆ.
பாதிச்சுன்னா நாளைக்கு பொதுமக்கள் நாளைக்கு வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, யாராலும் பண்ண முடியாது.
ம், ம், ம்.
நம்ம சம்பாரிச்சு நாமளே சாப்பிட்டுன்னு போகணுன்னா பார்த்தா பொது விஷயம் யாரும் பண்ண இது பண்ண முடியாது.
ம், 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 ம்.
அப்போ வந்து ஒரு மரம் நடுறதோ இதெல்லாம் யாரும் அப்புறம் இப்போ பண்ண முடியாது.
ம். ம், ம், ம்.
நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், இதுவும் பார்த்தா தான் சுற்றுச்சூழல் பாதிக்காது இருக்கும்.
ம்.
எதாக இருந்தாலும் இப்போ கவர்மெண்ட்டே செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம், ம், ம்.
நாமளும் கொஞ்சம் செஞ்சால் தான் கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க, இவன் வேலை வெட்டி இல்லாத போய் விட்டுட்டு வேலை கொல்லி வேலை பார்த்தாலும் என்ன சம்பாதிக்கலாம், இவன் நம்ம மரம் வச்சுன்னுக்கிறான் அப்படிலாம் சொன்னாங்க தான்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சொன்னாலும் நம்ம அதை க கன்சல்ட் பண்ணல.
ம்.
இப்போ நம்மளுக்கு மரம் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது ஒரு காதல் மாதிரி ஆகிப்போச்சு நம்மளுக்கு மரத்து மேலே.
ம், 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 ம்.
அதை நம்மளால் விட்டுட்டும் போக முடியல.
ம். சரி, இப்ப நீங்க ஒரு ஒரு மாசம் எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா யார் வந்து தண்ணி பாய்ச்சுவா?
யாரும் வர மாட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
நாம் தான் நம்ம போக மாட்டோம். இதுக்காக எங்கேயும் போகிறது கிடையாது.
ம். ஓ!
கம்பல்சரி போனால் சாயங்காலம் வந்துடணும்.
ம். ம்.
அதனால் வந்து தண்ணி பாசணும். இதுக்காக பசங்களுக்கு கூட அதிகம் பேச முடியாது.
ஓ!
எங்கேப்பா போகிற நீ போகிற வர பசங்க கேட்கும் வீட்டில் கேட்பேன்.
ஆமா. வீட்ல இதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஆமாம், வரும் மன உடச்சல. ஆமாம், ஆ
ஒரு மன உளைச்சல் வரும். கண்டிப்பா அக்காலாம் கேட்க மாட்டாங்களா? எங்க தான் போறீங்க?
கேட்பாங்க, எங்கே தான் போகிற ஆ கேட்பாங்க தான்.
வீட்ல இருங்களேன் அப்படின்ற மாரி கேட்க மாட்டாங்களா?
இப்போ நம்ம வச்சாச்சுக்கு வச்சுட்டா பார்க்க இந்த மரம் செத்து போச்சுன்னா நம்மளுக்கு ஒரே கஷ்டமாக இருக்கும்.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
நம்ம இதை வைக்காதா இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ம்.
நம்ம வளர்த்து இதனால ஆளை வளர்த்து மரம் பட்டு போச்சுன்னா அப்போ ஒரு கஷ்டமாக தான் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இப்போ ஒரு நண்பர் நம்ம கூட இப்போ ஒரு பத்து வருஷம் பழகுறாரு.
ம்.
அந்த பத்து வருஷம் பழகிட்டு அவர் ஒரு நாள் நம்மள பேச சண்டை போட்டு போயிட்டானா அப்போ நம்மள எவ்வளோ மனசு வேதனை.
ம்.
அதே போல் தான் இந்த மரம் நம்ம வச்சனால நம்மளால் விட்டுட்டு போக முடியல.
ஓகே. இப்ப நம்ம வந்து இங்க நிறைய பேசியாச்சு.
சரி சரி
நம்ம வீட்ல போய் நம்ம அக்கா கிட்ட எல்லார்கிட்டயும் பேசி அவங்க மனசுல என்ன இருக்கு, அவங்க எப்படி நினைக்கிறாங்க இத பத்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
இது வந்து சூரிய வம்ச குடும்பமா? இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா?
அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா
இன்னும் எத்தனை வருஷம் நீங்க கூட்டு குடும்பமா இருப்பீங்க?
எத்தனை வருஷம் இருக்க முடியுமோ அத்தனை வருஷம்.
ஃபுல்லா பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு நீங்க அப்படியே இருப்பீங்க.
பசங்க கல்யாணம் பண்றப்ப.